இந்த வீடியோவில் நம்ம இரண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் தான். தெலுங்கு ப்ரொடியூசரான கேதார் சேகலம் ஷெட்டி அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. தெலுங்கு சினிமாவில் பிரபல ப்ரொடியூசராக இருக்கக்கூடியவர் தான் கேதார் அவர்கள். இவர் அல்லு அர்ஜுன் மற்றும் விஜய் தேவர்கொண்டா இவங்களோட நெருங்கிய நண்பர். சமீபத்தில் கூட விஜய் தேவர்கொண்டா அவர்களோட தம்பியான ஆனந்த் தேவர்கொண்டா அவர்கள் இயக்கத்தில் கம் கம் கணேசா அப்படிங்கிற படம் ஒன்று பண்ணியிருந்தாரு. அந்த படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அந்த படத்தை தொடர்ந்து இவர் அடுத்ததாக ராஜி யாதவ் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருந்தாரு. அந்த படம் வர மே மாதம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த ஒரு நிலையில விஜய் தேவர்கொண்டா அவர்களும் அதே போல புஷ்பா படத்தை இயக்கியிருந்த சுகுமார் அவர்கள் இவங்களோட இயக்கத்தில் புதுசாக ஒரு படம், அதுவும் மிகப்பெரிய பட்ஜெட்டில் இந்த படம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாரு. அந்த படத்தோட பேர் கூட முத்தையா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த படத்துக்கான ப்ராஜெக்ட் போய்கிட்டு இருக்க இந்த ஒரு நேரத்தில் கேதார் அவர்கள் மர்மமான முறையில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. நேற்று நைட்டு போல கேதார் அவர்கள் இறந்து போயிருக்காரு. இந்த செய்தி வெளியானதுலேருந்தே மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. அவர் எதனால இறந்து போயிருக்காரு, சூசைட் பண்ணிட்டாரா இல்லை வேற எதுவும் இருக்கா, கொலை எதுவும் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற கோணத்தில் இப்போ போலீஸார் விசாரணையை தொடர்ந்து நடத்தி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அவர் கடைசியாக யார்கிட்ட பேசியிருந்தாரு, எங்கே இருந்திருக்காரு, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற கோணத்தில் தான் இப்போ விசாரணை போய்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு விஷயம் தெலுங்கு சினிமா ரசிகர்களை மிகப்பெரிய அளவில் கேள்வி எழுப்ப வச்சிருக்கு. தொடர்ந்து இதற்கான விசாரணை போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க இப்போ ரசிகர்கள் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸாக பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. புஷ்பாவோட பிரபலத்தின் மூலியமா இப்போ மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய அல்லு அர்ஜுன் அவர்கள் தன்னோட நண்பருக்கு சமீபத்தில் கண்டோலன்ஸ் மெசேஜஸை பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு நியூஸ் தான் இப்போ தெலுங்கு இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய அளவில் வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க உச்சநீதிமன்றம் எஸ்.ஜே. சூர்யா அவர்களுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்க விஷயம் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. tamil மற்றும் தெலுங்கு சினிமால முன்னணி நடிகராக வந்துட்டு இருக்கவர் தான் எஸ்.ஜே. சூர்யா. இவர் இல்லாத படங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நடிச்சிருக்க எல்லா படங்களுமே மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று வந்துட்டு இருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. 2022ஆம் ஆண்டு வருமான வரித்துறை இவர் மேலே 6 வழக்கு பதிவின் கீழ் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. அதற்கு முக்கியமான ரீசன் கிட்டத்தட்ட 7 கோடியே 56 லட்சத்துக்கு இவர் சரியான வருமான வரி செலுத்தாமல் இருந்திருக்காரு. அண்ட் அந்த டைம்லேயே எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் இதை ரத்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டில் தாக்கல் பண்ணியிருந்தாரு. ஆனால் அதை கோர்ட் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 2 வருஷம் கழிச்சு இந்த ஒரு கேஸ் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஜராகியிருக்கு. இதில் எஸ்.ஜே. சூர்யாவுக்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான ரீசன் 2022 நாங்கள் தள்ளுபடி பண்ணி கிட்டத்தட்ட 467 நாட்கள் ஆச்சு. இப்போ வரைக்கும் ப்ராப்பரான ரீசன் உங்ககிட்டேருந்து வரவே இல்லை. இதுதான் கடைசி முறை. கூடிய சீக்கிரமே வந்து உங்கள் தரப்பு நியாயத்தை சொல்லுங்கள், இல்லைன்னா உங்கள் மேலே வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.